ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குருபரமா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாசத் பரபரமா தஸ்மே ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனாம் விஸ்வே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம்னா, இந்த அதிசார குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். வருகிற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு மா ரெண்டு மாத கால அளவுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கிறது. இது வந்து எங்கே வருதுன்னா, மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து உச்சம் பெறப் போகிறது. இந்த காலகட்டத்தில் இது மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரா இந்த குரு நாலாம் இடத்துல மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தில் வந்து உச்சம் பெறுகிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த மேச ராசிக்காரர்கள் வீடு மனை வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, புதிய தொழில்களை முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய மேன்மை உண்டாகும். அந்த அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தாயார் தாயாருக்கு நன்மை நடக்கும். தாயார் மூலமாக அவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு. நிறைய சொத்துக்கள் வாங்க வேண்டிய சொத்து வாங்கிறது, வீடு வாங்கிறது, இந்த மாதிரியான நிறையா நகை நட்டுக்களில் வாங்கிறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். எல்லா அமைப்புமே இவங்களுக்கு நிரந்தரமாக ஏற்படும் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக ரிஷபராசி நாயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு வந்து உச்சம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக கல்யாணம் கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக அந்த நைன்டிஸ் கிட்ஸ் அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கான முயற்சிகளை அவங்கள தொடங்கினாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கான அந்த வாய்ப்பு ஏற்படும். ரெண்டாவது, எந்த ஒரு தொழிலையும் முயற்சி பண்ணோம்னா முயற்சி ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கிறனால எந்த இது எதுக்கு முயற்சி பண்ணாலும் அவர்களுக்கு வந்து அந்த முயற்சிங்கிறது எளிதாக கைகூடும். அதன் மூலமாக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது. மேற் மேலும் இந்த குருவானது பொதுவாகவே இந்த குருவானவர் இப்போ இந்த சனி பகவானை பார்க்க போகிறார் அப்படிங்கிறனால இந்த தொழில் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. எல்லா ராசிக்குமே தொழில் மூலமாக நல்ல ஒரு இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ரிஷபராசிக்கு தர்மகர்மாதிபதியான சனி பகவானை குரு பகவான் பார்க்குறது மிகப்பெரிய ராஜயோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒன்பது பத்து கூடிய தர்மகர்மாதிபதியான சனி பகவான் பதினோராம் இடத்தில் இரு அமர்ந்து அந்த குருவினுடைய வீட்டிலிருந்து குருவின் பார்வை வாங்குவதனால மிகப்பெரிய தொழிலில் வெற்றியும் மேன்மையும் எதிர்பாராத தனவரவும் அந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரியே மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல குரு பகவான் வருவார். இவர் பெரிய தன சம்பத்துக்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால, ரெண்டாம் இடம்ங்கிறது தன சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனாலையும், வாக்கு வன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனாலையும் இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கிறவங்களுக்கும் பணம் சம்மந்தப்பட்ட தொழில்களை இருக்கிறவர்களுக்கும் அல்லது இன்னும் இத்தனை நாளாக பணம் சம்பாதிக்க முடியலன்னு ஏக்கத்தில் இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய பண வரவு உண்டாகும் அப்படிங்கிறது இந்த இடத்துல மாணாக்கர்களுக்கு படிப்பு விஷயத்தில் நன்மை ஏற்படும் அப்படிங்கிறது. குழந்தைகள் மூலமாக பரும பண வருமானம் அவங்களுக்கு ஏற்படும். தான் பெற்ற பிள்ளைகள் மூலமாக பண வருமா வருமானம் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நாம் சொல்ல முடியும். அதே மாதிரியே நான் கடகராசிக்கு ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது. இதை ஒரு வகையில் வந்து ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் கூட அவர் அஞ்சு ஒன்பதாம் இடங்களை பார்வை செய்ததனால இவர்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் ஏற்படும். இதன் மூலமாக இவர்களுக்கு இத்தனை நாளாக நடக்காமல் இருந்த விஷயங்கள்லாம், தடைபட்டிருந்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரியே அதாவது இவர்களுடைய குழந்தைகள் குழந்தைகளுக்கும் இவர்களுடைய தந்தை தந்தை தந்தைகளுக்கும் தந்தை மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் இவர்களுக்கு சில ராஜயோகங்களை தடையின்றி வழங்குவார். குலதெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரியே இவருடைய இஷ்ட தெய்வத்தின் அனுகூலமும் இவர்களுக்கு பரிமூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்களும் ஏற்படும். அதே மாதிரியே சிம்மராசினியர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுகிற காரணத்தினால இத்தனை நாளாக வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். நகை நட்டுக்கள்லாம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள், சுபக சுப விரயங்களை செய்து அதன் மூலமாக வந்து சுப அதாவது நகை நட்டு வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, அதே மாதிரியே வந்து வேறு வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு வந்து பரிபூர்ணமாக அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் சொல்ல முடியும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசி நேயர்களுக்கு பதினோராம் இடத்துல குரு வர்றதுனால இத்தனை நாளாக சேமிக்க முடியவில்லையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சேமிப்புகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த இத்தனை நாள் பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் அவர் மூன் மூன்றாம் இடத்தை பார்வை செய்வார் அப்படிங்கிறதுனாலையும், அதே மாதிரியே வந்து இந்த இதுக்கு ஏழாம் இடத்தையும் பார்வை செய்வார் அப்படிங்கிறதுனாலையும் இந்த கண்டிப்பாக இத்தனை நாள் திருமணமாகாது இருந்த கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கும்போது, தீவிரமான முயற்சிகளை கன்னிராசி நேயர்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு உண்மை. ஏன்னா இந்த இடத்துல வந்து குரு வந்து குரு பலன் அப்படிங்கிற அமைப்பு இங்கே ஏற்படுகிறது. அதனால் அதே மாதிரி துலாம் லக்கணத்துக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால இவர் இவர் இந்த இடத்துல தொழிலில் யாராவது புதுசாக தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு. இந்த குரு வந்து நேரடியாக இந்த துலாம் லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை பார்வை செய்வார். அதனால் வந்து தொழிலில் முதலீடு பண்ணுறது, அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால பெரிய ஒரு கடன் பெற்று எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். எங்கே கடன் கிடைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த கடன் இப்போ பேங்க் வங்கியில் இப்போ கடன் வாங்கினாலும் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அந்த கடனில் அவங்களுக்கு கிடைச்சி அதன் மூலமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு பரிபூர்ணமாக ஏற்படும் அப்படிங்கிறது..